வணக்கம். Thaiveedu மாத இதழ், நவம்பர் மாதம் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு. கட்டுரை தலைப்பு கம்பனின் கருவூலம் திறந்து. ஆக்கமும் குரல் பதிவும் மாவிலி மைந்தன் சீனா சண்முகராஜா. பகுதி இருபது. இதுவரை Thaiveedu இதழில் நான் எழுதியிருந்த பத்தொன்பது கட்டுரைகளில் கம்பராமாயணத்தின் முதலாவது காண்டமாகிய பாலகாண்டத்தில் வருகின்ற இருபத்தி ரெண்டு படலங்களிலும் கம்பன் படைத்திருந்த ஆயிரத்து முன்னூற்றி தொன்னூற்றி ஏழு செய்யுள்களிலே சிறந்த செய்யுள்களை தேர்ந்தெடுத்து சுவைக்க தந்திருந்தேன். அவற்றை படித்தவர்கள் கவிச்சக்கரவர்த்தி கம்பனின் கவிநயத்தையும் அவற்றினுடைய கூறப்பட்டிருந்த இராமாயண புராண செய்திகளையும் அறிந்து அனுபவித்து களித்திருப்பீர்கள். பாலகாண்டத்தில் அயோத்தி, மிதிலை ஆகிய நகரங்களின் வளங்கள், சிறப்புகள், அயோத்தியில் இராமன், பரதன், இலக்குவன், சத்ருகன் ஆகிய நால்வர்னதும் பிறப்பு, அவர்கள் நல்லாசிரியரிடம் பல்வேறு வித்தைகளை கற்றுத் தேர்ந்தது, இராமன் தாடகை முதலியோரை வதம் செய்தது, அகலிகையின் சாபத்தை நீக்கியது, மிதிலையிலே சிவதனுசை முறித்து சீதையை திருமணம் செய்து தனது இல்லற துணையாக்கி கொண்டு அயோத்தி திரும்பும் வழியில் பரசுராமனிடம் போரிட்டு அவனை வெற்றி கொண்டது போன்ற பல செய்திகளையும் அறிந்து கொண்டோம். இந்த இதழிலிருந்து கம்பராமாயணத்தின் இரண்டாவது காண்டமாகிய அயோத்தியா காண்டத்தில் வருகின்ற செய்யுள்களில் கம்பனின் கவி இன்பத்தையும் அங்கே கூறப்படுகின்ற செய்திகளையும் சில சிறந்த கவிதைகள் மூலம் அனுபவித்து களிக்கலாம். கம்பராமாயணத்தின் உயிர்நிலையாக ஒரு திருப்பு முனையாக அயோத்தியா காண்டம் அமைந்துள்ளது என கூறுவது பொருத்தமாக இருக்கும். ஏனெனில் அயோத்தியா காண்டத்தில் கூறப்படும் கூனியின் சூழ்ச்சி, கைகேகியின் மனமாற்றம், அதனால் இராமனுக்கு கிடைத்த வனவாசம் ஆகிய நிகழ்ச்சிகளே இராவணன் வதம் செய்யப்படுவதற்கு ஏதுவாக அமைந்தன. எனவே அயோத்தியா காண்டத்தில் கம்பனின் கவியாற்றலும் சிறப்பாக வெளிப்பட்டிருக்கும் என்பதையும் உணரலாம். இக்கட்டுரையில் முதலில் அயோத்தியா காண்டத்தின் முதலாவது படலமாகிய மந்திர படலத்தினுள்ளே சென்று அதன் சுவையை நுகர்ந்து பார்ப்போம். மந்திரம் என்ற சொல்லுக்கு கலந்தாலோசனை என்னும் பொருளும் உண்டு. ஒரு நாள் தயரதன் தனது வடிவத்தை கண்ணாடியின் முன் நின்று பார்த்தபோது சிறிது நரை தோன்றியதைக் காண்கிறான். இந்த நிகழ்ச்சியை கம்பர் இவ்வாறு சுவைபட கூறுவார். மன்னனே அவனியை மகனுக்கீந்து நீ பன்னரும் தவம் புரி பருவம் ஈதன கன்ன மூலத்தினிற் களர வந்தன மின்னெனக் கருமை போய் வெளுத்ததோ மயிர். கம்பராமாயணம் அயோத்திய காண்டம் இரண்டாவது செய்யுள்.
அரசனே, நீ இந்த அவனியை உனது மூத்த மகன் இராமனுக்கு கொடுத்துவிட்டு ஆட்சி பொறுப்பிலிருந்து விலகி பலவாறான அரிய தவத்தை செய்வதற்கு ஏற்ற பருவம் இதுதான் என்று உனது கன்னத்தின் ஓரத்திலே தலைமயிரின் கருமை நீங்கி மின்னலைப் போல வெளுத்த நரை தோன்றி உனக்கு இரகசியமாக சொல்ல வந்ததோ என்கிறார் கம்பர். வயதில் மூப்பெய்தும் போது நரை தோன்றத் தொடங்குவது இயல்பானது. ஆனால் இராமனிடம் அரசை கொடுத்துவிட்டு தவம் செய்வாயென நரைமயிர் அவனுக்கு அறிவுரை சொல்வதாக தற்குறிப்பேற்ற அணி நயத்துடன் அமைந்துள்ள கம்பனின் கற்பனை இச்செய்யுளுக்கு அழகூட்டுவதை காணலாம். அவ்வாறே நரை தோன்றியதைக் கண்ட தயரதனும் இராமனுக்கு முடிசூட்ட எண்ணி தனது விருப்பத்தை தெரிவிப்பதற்காக தனது அமைச்சர்களை ஆலோசனை மண்டபத்துக்கு வரவழைக்கின்றான். அயோத்தியின் அரச குலத் தலைமை குருவாகிய வசிட்டமா முனிவன் முதலில் வர ஏனைய அமைச்சர்கள் ஆலோசனை மண்டபத்தை வந்தடைவதை கூறுகின்ற கம்பர், அந்த அமைச்சர்கள் தங்கள் நாட்டின் சிறப்பான ஆட்சிக்கு ஆணிவேராக செயற்படுகின்ற வகையில் எத்தகைய தகுதிகளை பெற்றிருக்கின்றார்கள் என்பதை ஆறு செய்யுள்களில் எடுத்து காட்டுகிறார். கம்பரது காலத்து தமிழகத்தின் நல்லாட்சி அரசியலை இச்செயுள்கள் பிரதிபலிக்கின்றதோ எனவும் எண்ணத் தோன்றுகிறது. குலமுதற் தொன்மையும் கலையின் குப்பையும் பலமுதற் கேள்வியும் பயனும் எய்தினார். நலமுதல் நலியினும் நடுவு நோக்குவார் சலமுதல் அறுத்தரும் தருமம் தாங்கினார். கம்பராமாயணம் அயோத்தியா காண்டம் எட்டாவது செய்யுள். குலத்தினது முதன்மையாகிய பழமையும் கலைகளின் மிகுதியையும் பல சிறந்த கேள்வி ஞானத்தையும் அதனால் ஏற்பட்ட பயனையும் அடைந்த தகமை உள்ளவர்கள் அவனது அமைச்சர்கள். அவர்கள் தமக்கு வரும் நன்மைகள் அடியோடு அழிய நேர்ந்தாலும் நடுவு நிலைமையிலிருந்து விலகாதவர்களாக சினம் முதலியவைகளை வேரோடு அறுத்து மிக அருமையான தர்மங்களை மேற்கொண்டவர்களாக உள்ளார்கள் என்கிறார். இதனால் அரசனை வழிநடத்துகின்ற அமைச்சர்கள் குடிப்பிறப்பு, கலைஞானம், கேள்வி அறிவு, மேற்கொண்ட செயலை அதன் பயன் தோன்றும் வரையில் செய்து முடிக்கின்ற ஆற்றல், தமது நலனுக்கு கேடு வருவதாக இருந்தாலும் நடுவு நிலைமையை தவறாமை, சினமின்மை போன்ற குணங்களை பெற்றிருக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தும் கம்பரின் அரசியற் புலமையை இங்கே காண முடிகிறது. உற்றது கொண்டு மேல் வந்தொரு பொருள் உணரும் கோளார் மற்றது வினையின் வந்ததாயினும் மாற்றல் ஆற்றும் பெற்றியர் பிறப்பின் மேன்மை பெரியவர் அரிய நூலும் கற்றவர் மான நோக்கிற் கவரிமா வனைய நீரார். கம்பராமாயணம் அயோத்தியா காண்டம் ஒன்பதாவது செய்யுள்.
நேர்ந்த காரியத்தை கொண்டு இனி நடக்கப் போகின்ற காரியத்தை ஊகித்து அறியவல்ல மதிநுட்பம் உடையவர்களாக, வேண்டத்தகாதவை ஊழ்வினையினால் வந்ததாயினும் அவற்றை மாற்றவல்ல முயற்சி திறனுடையவர்களாக, குடிப்பிறப்புக்கு ஏற்ற மேம்பாடுடைய பெரியோர்களாக, கற்பதற்கு அரிய நூல்களை கற்ற அறிவுடையவர்களாக, மானத்தை நோக்குமிடத்தில் கவரிமாவை ஒத்த குணமுடையவர்களாக அந்த அமைச்சர்கள் உள்ளார்கள் என்கிறார் கம்பர். ஊகிக்கும் திறன், பின்வாங்காது முயற்சி செய்யும் தன்மை, குடிப்பிறப்பிற்கு ஏற்ற ஒழுக்கமுடைமை, கல்வி அறிவு, மானமுடைமை ஆகியன ஒரு அமைச்சருக்கு இருக்க வேண்டிய தகைமைகள் என்பதை கம்பர் வலியுறுத்துகிறார். மதிநுட்பம் நூலோடுடையார் கதிநுட்பம் யாவுள முன்னிற்பவை. திருக்குறள் அறுநூற்றி முப்பத்தி ஆறாவது குறள். ஊழையும் உப்பக்கம் காண்பார் உலைவின்றி தாழாதுஞற்றுபவர். திருக்குறள் அறுநூற்றி இருபது. மயிர் நீப்பின் வாழா கவரிமா அன்னார் உயிர் நீப்பர் மானம் வரன். திருக்குறள் தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது ஆகிய திருவள்ளுவரின் அரசியற் கருத்துகளோடு கம்பர் ஒத்துப்போவதை இங்கு ஒப்பு நோக்கலாம். காலமும் இடனும் ஏற்ற கருவியும் தெரிய கற்ற நூலுற நோக்கி தெய்வ நுனித்தரங் குனித்த மேலோர். சீலமும் புகழ்க்கு வேண்டும் செய்கையும் தெரிந்து கொண்டு பால்வரும் உறுதியாவும் தலைவர்க்கு பயக்கு நீரார். கம்பராமாயணம் அயோத்திய காண்டம் பத்தாவது செய்யுள். வினை செய்வதற்கு ஏற்ற காலத்தையும் இடத்தையும் தாம் கற்ற அரசியல் நூற்பொருள்களுக்கு ஏற்ப தெரிய ஆலோசித்து தெய்வத்தின் அனுகூலத்தையும் நுட்பமாக ஆராய்ந்து அரசியல் அறத்தை பெருக்கிய பெரியோர் நல்லொழுக்கத்தையும் தமக்கும் அரசனுக்கும் புகழ் உண்டாக்குவதற்கு காரணமான காரியத்தையும் தெரிந்து அறிந்து கொண்டு அவற்றின் பங்காக வரும் உறுதிப் பொருள்கள் எல்லாவற்றையும் தமது தலைவனுக்கு கொடுக்கின்ற தன்மை உள்ளவர்கள் இவர்கள் என்கிறார் கம்பர். இதனால் அமைச்சர்களின் செயற்திறன் உரைக்கப்பட்டது. ஒரு செயலை செய்யும் போது அதற்கு உகந்த காலத்தையும் இடத்தையும் கருவியையும் தாம் கற்றுள்ள அரசியல் அறநூல்களுக்கு ஏற்ப தெளிந்தறிந்து கொண்டு ஊழ்வினைகளையும் மாற்றியமைக்க வல்ல செயற்திறன்களை விருத்தி செய்து கொண்டு நல்லொழுக்கமும் நற்செய்கையும் உடையோராக தமது செய்கைகளினால் விளையும் நற்பயன்களை தமது தலைவனுக்கு சேர்க்கும் தன்மையுடையவர்கள் அவனது அமைச்சர்கள் என்று கூறி நல்லாட்சி மாண்பினை கம்பர் எடுத்துரைப்பதை காண்கிறோம். தம்முயிர் குருதி என்னார் தலைமகன் வெகுண்ட போதும் வெம்மையை தாங்கி நீதி விடாது நின்று உரைக்கும் வீரர். செம்மையில் திறம்பல் செல்லா தேற்றத்தார் தெரியும் காலம் மும்மையும் உணரவல்லார் ஒருமையே மொழியும் நீரார். கம்பராமாயணம் அயோத்திய காண்டம் பதினோராவது செய்யுள்.
தமது அரசன் கோபம் கொண்ட காலத்திலும் தமது உயிரை பற்றி கவலைப்படாதவர்களாக அரசனின் கோபத்தின் கொடுமையை ஏற்றுக்கொண்டு தாம் கொண்ட கொள்கையை கைவிடாது நீதியின் வழியிலே தொடர்ந்து செல்லும் வீரத்தன்மை உள்ளவர்களும், சிறந்த கொள்கைகளிலிருந்து தவறாத தேர்ச்சி உள்ளவர்களும், முக்காலத்தை உணர்ந்து செயல்பட வல்லவர்களாக ஒரு காலைக்கொருபால் மாற்றி பேசும் இயல்பினராக இல்லாது ஒரு முடிவையே தெளிந்து உரைக்க வல்லவர்களாக அவ்வமைச்சர்கள் உள்ளார்கள் என்கிறார் கம்பர். இங்கே தமது அரசன் சினமடைந்தாலும் கூட நீதியின் வழி நின்று அவனுக்கு தவறை இடித்து கூறும் தன்மை அமைச்சர்களுக்கு வேண்டிய இன்றியமையாத குணம் என்பதை கம்பர் கூறுகிறார். இடிப்பாறை இல்லாத ஏமரா மன்னன் கெடுப்பார் இலானும் கெடும், திருக்குறள் நானூற்று நாற்பத்தி எட்டு என்ற வள்ளுவர் கருத்தை கம்பர் இங்கே வழிமொழிந்துள்ளார். கம்பன் உரைத்த இந்த அரசியல் அறக்கருத்துக்கள் தற்கால நடைமுறையில் பல நாடுகளில் உள்ள ஆட்சியாளர்களிடம் இல்லாதிருப்பதையும், அதனால் அந்த நாடுகளின் வளம் குன்றி போவதையும், அந்நாட்டு குடிமக்கள் பல்வேறு அவலங்களை அனுபவித்துக் கொண்டிருப்பதையும் கண்கூடாக காண முடிகிறது. தனது அமைச்சர்களை வரவழைத்த தயரதன் ராமனுக்கு முடிசூட்டி ஆட்சி பொறுப்பை அவனிடம் கையளிக்க எண்ணுகின்ற தனது விருப்பத்தை தெரிவிக்கின்றான். இதுவரை காலமும் புறப்பகைகளை வென்று நாட்டு மக்களுக்கு நல்லாட்சி வழங்கி வந்துள்ளேன். இப்போது காமம், வெகுளி, மயக்கமாகிய உட்பகைகளை வென்று வீடு பேரடையும் காலம் வந்தெய்தியது என்று அமைச்சர்களுக்கு எடுத்துச் சொல்கின்றான். மைந்தரை இன்மையின் வரம்பில் காலமும் நொந்தனன் இராமனின் நோவை நீக்கினான். வந்தவன் இனியவன் வருந்த யான் பிழைத்து உய்ந்தனன் போவதோர் உறுதி எண்ணினேன். கம்பராமாயணம் அயோத்தியா காண்டம் இருபத்தி ஒன்பதாவது செய்யுள். பிள்ளைப்பேறு இல்லாமல் நெடுங்காலமாக வருந்தியிருந்தேன். எனது மன வருத்தத்தை தீர்க்கும் வகையில் ராமன் வந்து பிறந்தான். இனி அவனிடம் ஆட்சி பொறுப்பை கொடுத்துவிட்டு துறவு பூண எண்ணியுள்ளேன் என தனது உறுதிப்பாட்டை அமைச்சர்களிடம் தயரதன் வெளிப்படுத்துகிறான். ஒருவரிடம் என்னதான் பெருஞ்செல்வம் இருந்தாலும் மக்கட் செல்வம் இல்லையானால் அவை அனைத்தும் இல்லாதது போலாகிவிடும். மேலும் தயரதனது மனம் நொந்ததற்கு முக்கிய காரணம் மக்கட்பேறு என்பது இல்லாததால் தனது காலத்திற்கு பின் தன்னுடைய குடிமக்கள் காப்பாரின்றி போய்விடுவார்களே என்ற கருத்தினால் தான் என்பதை சொல்வதாக இராமன் என் நோவை நீக்கினான் என கூறுவதாக கம்பர் பாடுகிறார். தயரதனது சொல்லை கேட்ட அமைச்சர்கள் மகிழ்ச்சியும் துக்கமும் கலந்த மனநிலையை எய்தினார்கள். திரண்ட தோளினன் இப்படிச் செப்பலும் சிந்தை புரண்டு மீதிட பொங்கிய உவகையர் ஆங்கே வெருண்டு மன்னவன் பிரிவெனும் விம்முறு நிலையால் இரண்டு கன்றினுக்கு இறங்குமோர் ஆவென இருந்தார். கம்பராமாயணம் அயோத்தியா காண்டம் முப்பத்தி ஐந்தாவது செய்யுள். திரண்ட தோள்களையுடைய மன்னன் இவ்வாறு சொன்னபோது ராமன் முடிசூடுவான் என்பதை அறிய மனதிலிருந்து பொங்கிய உவகை மேலிட்ட அதே வேளை மன்னனை பிரிகின்றோமே என்ற துக்கம் மேலிட இரண்டு கன்றுகளுக்கு இறங்குகின்ற பசுவை போன்ற மனநிலையை எய்தினார்கள் என்கிறார் கம்பர். அமைச்சர்களது மகிழ்ச்சியும் துக்கமும் கலந்த மனநிலையை கூறுவதற்கு இரண்டு கன்றினுக்கு இறங்குமோர் ஆவன இருந்தார் என கம்பர் மிக சிறந்த உவமானத்தை எடுத்தாண்டுள்ளதை காண்கிறோம். தயரதனின் விருப்பத்திற்கு வசிட்டன் உட்பட அமைச்சர்கள் யாவரும் உடன்படுகின்றார்கள். அது கேட்டு மன்னவன் பெருமகிழ்ச்சி அடைகிறான். மற்றவன் சொன்ன வாசகம் கேட்டலும் மகனை பெற்றவன்றிலும் பிஞ்சகன் பிடிக்கும் அப்பெருவில் இற்றவன்றினும் எறிமழு வாளவன் இழுக்கம் உற்றவன்றினும் பெரியதோர் உவகையன் ஆனான். கம்பராமாயணம் அயோத்திய காண்டம் நாற்பத்தி நான்காவது செய்யுள். அமைச்சர்களும் வசிட்ட முனிவனும் தனது விருப்பத்திற்கு இணங்கி சொன்ன சொற்களை கேட்டபோது நெடுங்காலம் மக்கட்பேறில்லாதிருந்து மகனை பெற்ற அந்த நாளிலும், சிவபெருமானின் பெருவில் உடைந்து விழுந்த அந்த நாளிலும், வீசுகின்ற கோடாலி படையுடைய பரசுராமன் தோல்வி அடைந்த அந்த நாளிலும் பெற்ற உவகையை விட பேருவகை அடைந்தான் என்கிறார் கம்பர். தந்தை மகற்காற்கும் ஆற்றும் நன்றி அவையத்து முந்தி இருப்ப செயல் என்க திருக்குறள் அறுபத்தி ஏழு என்றவாறு தான் செய்ய வேண்டிய பெருங்கடமை நிறைவேறுகின்றது என்பதாலும் பெருமகிழ்ச்சி அடைந்தான் எனவும் பொருள்படும். தயரதன் சுமந்திரனை அழைத்து ராமனை அழைத்து வர கட்டளையிடுகின்றான். ராமன் தன் தம்பி இலக்குவனோடும் சீதையுடனும் தயரதனின் இடத்தை வந்தடைகின்றான். அவனை ஆறத் தழுவி தனது எண்ணத்தை காரணங்களுடன் ராமனுக்கு விளக்கி உரைக்கின்றான். தந்தையின் கட்டளையை ஏற்று ராமனும் முடிசூடிக் கொள்வதற்கு உடன்படுகின்றான். இதனை தாதையப்பரி சுரை செய்த தாமரை கண்ணன் காதல் உற்றிலன் இகழ்ந்திலன் கடனிது நன்றுணர்ந்தும் யாது கொற்றவன் ஏவியது அதிசயல் அன்றோ நீதி எற்கென நினைந்துமப் பணிதலை நின்றான். கம்பராமாயணம் அயோத்தியா காண்டம் எழுபத்தி இரண்டாவது செய்யுள். தந்தை அவ்விதமாக சொன்னபோது தாமரை போன்ற கண்களை உடையவனாகிய ராமன் ஆட்சி கிடைத்ததே என்று விருப்பம் கொள்ளாதவனாகவும் நாட்டை ஆட்சி செய்வதென்பது பாரமாயிற்றே என்று மறுக்காதவனாகியும் இது தனது கடமை என்று அரசன் ஆய்ந்து செய்தது அது நீதியானது என நினைத்து அரசனது கட்டளைக்கு உடன்படுகின்றான் என்கிறார் கம்பர். விருப்பு வெறுப்பு அற்று அதனை கடமை என எண்ணி ஒப்புக்கொண்டான் என்ற கருத்தை கம்பர் இங்கே வைக்கின்றார். முடிசூட்டு விழாவிற்கான ஆயத்தங்களை செய்யுமாறு தயரதன் பலருக்கு கட்டளை பிறப்பிக்கின்றான். இந்த மகிழ்ச்சியான செய்தியை பணிப்பெண்கள் ராமனின் தாயாகிய கோசலையிடம் சென்று அறிவிக்கின்றார்கள். அவளும் பெருமகிழ்ச்சி அடைந்தவளாக தானங்கள் பலவற்றையும் இயற்றத் தொடங்குகிறாள். அடுத்த இதழில் கம்பராமாயணத்தின் முக்கிய திருப்பமான மந்தரை சூழ்ச்சி படலத்தை எடுத்து வருகின்றேன். கட்டுரை வளரும். நன்றி, வணக்கம்.